Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான தள்ளுவண்டி காரப்பொடி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுல ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. அதனால தான் தள்ளுவண்டியில செய்யும் போது நல்ல கிறிஸ்பியாவும் ரொம்பவே டேஸ்டியாவும் இருக்குங்க. அந்த டேஸ்ட்ல எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்களா, நான் ஒரு படி அளவுக்கு பெரிய படி இருக்கு இல்லைங்களா, அந்த பெரிய படி அளவுக்கு நான் ஒரு படி அளவுக்கு நான் பொரி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வந்து கிறிஸ்பியா இருக்கணும். நமக்கு வந்து பொரி வந்து பாருங்க, இது போல் நசுக்கும் போது நல்லா நமக்கு கிறிஸ்பியா இருக்கணும். அப்படி வந்து உங்களுக்கு கிறிஸ்பியா இல்லை அப்படின்ற பொழுது நம்ம இதை நம்ம வறுத்து எடுத்துட்டு பிறகு வந்து நம்ம செய்துக்கலாம். ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லைங்க. இப்ப வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப கடாயை வந்து நம்ம சூடுபடுத்திக்கலாம். இப்ப ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நீங்க தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில், கடலை எண்ணெய் எதுனாலும் நீங்க பயன்படுத்திக்கலாங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் கடலை எண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணிருக்கேன். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ஹை ஃபிளேம்ல வந்து வைக்க கூடாது. மிதமான தீயில வச்சு வறுத்து எடுக்கும் போது நல்லா கிறிஸ்பியாவும் கலர் வந்து மாறாம நல்லா வந்து மொறுமொறுப்பா இருக்கும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வேர்க்கடலை வந்து நல்லாவே வெடிச்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல எந்த அளவுக்கு நீங்க வேர்க்கடலை எடுத்துக்கிட்டீங்களோ அதே அளவுக்கு நான் பொட்டுக்கடலையும் எடுத்து வச்சிருக்கேங்க. இல்ல நீங்க குறைவா கூட நீங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வந்து நமக்கு ஒரு வாரம் வச்சிருந்து கூட சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியா இருக்குங்க. இது போல நீங்க வறுத்துட்டு செய்யும் போது பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு. இப்ப எண்ணெய் இல்லாம வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நீங்க விருப்பப்பட்டீங்களா முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இப்ப நம்ம அப்படியே வந்து தள்ளுவண்டியில எப்படி செய்யறாங்களோ அதே மெத்தட்ல நம்ம செய்து இருக்கிறதுனால நான் முந்திரி பருப்பு சேர்க்கல. இப்ப நீங்க வீட்டுக்கு தானே செய்யறதா நினைச்சிட்டு இருந்தீங்களான்னா முந்திரி பருப்பு தாராளமா ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம வடிகட்டி எல்லா பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, எல்லா வேர்க்கடலையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்ப அதே எண்ணெயில ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப முழுமையா சிம்லே வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு இப்ப இது கூடவே 2 பச்சை மிளகாய் வந்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் வந்து சேர்த்து விட்டுக்கலாம்.
இது கூடவே 6-7 வெள்ளை பூண்டு வந்து நசுக்கி வச்சிருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சிருக்கேங்க, அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இது போல சேர்த்து விட்டுக்கிட்டு கொஞ்சமா நம்ம இது கூட தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்க பொரிய செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. குறைவான அளவுக்கு இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து கரிப்பா இருந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்க எடுத்து வச்சிருக்க பொரிய வந்து சேர்த்து மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்ப இந்த ஸ்டேஜ்ல வெறும் மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. நீங்க இந்த மாங்காய் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ப்ராப்பரா அதெல்லாம் சேர்த்தெல்லாம் வந்து தள்ளு வண்டியில வந்து செய்து கொடுக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு இன்கிரீடியன்ஸ் வந்து சேர்ப்பாங்களோ அந்த அளவுக்கு மட்டும் நான் சேர்த்திருக்கேன். குறைவான அளவுலயே வந்து ரொம்பவே டேஸ்டியான தள்ளுவண்டை காரி பொடி வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்சு வச்ச சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மைல்டான டேஸ்ட் இருக்கும்போது நல்லா இருக்கும். நீங்க விருப்பப்பட்டீங்களான்னா இப்ப நம்ம மஞ்சள் தூள் சேர்க்கறதுக்கு முன்பாகவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிய விட்டு பிறகு வந்து நீங்க மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு கடுகு சேர்க்க கிடையாது. ஒரு சிலர் மட்டும்தான் வந்து கடுகு சேர்த்து பொரிய விட்டு அந்த மாதிரி செய்வாங்க. இன்னைக்கு நான் கடுகு சேர்க்கல. பாருங்க, ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம வறுத்து விட்டுக்கிட்டோம். இப்ப நீங்க பிடிச்சு பார்க்கும்போது நல்லா வந்து கிறிஸ்பியா வரணுங்க. பாருங்க, இது போல இருக்கணும்.
இப்போ இது கூடவே நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிருக்க வேர்க்கடலை, பொட்டுக்கடலை சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான தள்ளுவண்டி காரப்பொடி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டில நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இது கூட நீங்கள் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து கொத்தமல்லியில வந்து சேர்த்துட்டு அதுக்கு மேலே லெமன் ஜூஸை வந்து நீங்கள் பிழிஞ்சு விட்டு சாப்பிட்டீங்களான்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு மசாலா பொடியும் ரெடி ஆயிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராகவே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே அருமையான பொரி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இதே போல் நீங்கள் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்டியான தள்ளுவண்டி காரப்பொடி நம்ம ரெடி பண்ணிட்டோம்.
இந்த காரப்பொரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.